Hi friends, welcome and welcome back to our channel. நம்ம சேனலில் SBO information plus general useful information பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். Sbo நோட்டீஸ் போர்டில் ரீசெண்டாக என்னென்ன அப்டேஷன் வந்துச்சு அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். எஸ்பிஓவில் இப்போ அக்செப்ட் ரெக்வஸ்ட் கொடுத்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா எஸ்பிஓவில் வந்து கன்டினியூ பண்ண போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் எஸ்பிஓவில் இப்போ வரைக்கும் அக்செப்ட் கொடுக்காம ரிஜெக்ட்டும் கொடுக்காம இருக்கிற பர்சன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பிளாக் லிஸ்ட்டில் வந்து இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரிஜெக்ட் கொடுத்த பீப்புள்ஸ் not accepted கேட்டகரியில் இருக்கிறவங்க அவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா 60 டேஸில் ரீஃபண்டபிள் போயிடும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான வெரிஃபிகேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க எல்லாருக்குமே வந்து இன்டிமேஷன் பார்த்தீங்கன்னா இனிமேல் நோட்டீஸ் போர்டில் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட மெயிலில் மட்டும்தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. பிளாக் லிஸ்ட்டில் இருக்கிற பீப்புள்ஸ் அக்செப்டட் செலக்ட் பண்ணி ஏதாவது ஒரு ரீசன்னால் அக்செப்டடுக்கு வந்தாலுமே அவங்க வந்து எஸ்பிஓவில் வந்து 3 மந்த்ஸ் அப்புறம் தான் கண்டினியூ பண்ண முடியும். Sbo வந்து ஸ்டார்ட் ஆகி 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் எஸ்பிஓவில் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க அவங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை அந்த கேட்டகரியில் இருக்கிற பீப்புள்ஸ் ரிஜெக்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணாங்க not accepted அப்படின்னா அவங்களுக்கு வந்து அதில் இருந்து அவங்க எப்போ ரெக்வஸ்ட் கொடுக்காங்களோ அதில் இருந்து ஒரு 3 to 4 months அப்புறம்தான் வந்து அவங்களுக்கு அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் ஆகும் அப்படின்ற இன்ஃபர்மேஷனையும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ எஸ்பிஓவில் இருக்கிற 2 லட்சம் ஆக்டிவ் மெம்பர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பிஸ்னஸ் மேனாவோ இல்லைன்னா அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா வெறும் ஒர்க்கிங் பீப்புளாவோ ஒர்க் பண்ணிக்கலாம் எஸ்பிஓவில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை Sbo வந்து நம்மளுக்கு தரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்கவுங்களுக்கு என்னென்ன ஐடியா இருக்கோ அது ரிலேட்டடாக பிஸ்னஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான் கொண்டு வர போகிறாங்க. அக்செப்டட் இல்லை not accepted options வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா டைம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா முடிய போது சண்டேவோட. ஸோ சண்டே தான் வந்து லாஸ்ட் டேட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சண்டேக்குள்ளே யார் யார் அக்செப்ட் கொடுக்கணுமோ இல்லை not accept கொடுக்கணுமோ கொடுத்துக்க சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அவங்கவுங்க டவுன்லைனுக்கு வந்து எல்லாருமே வந்து கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நீங்கள் இண்டிவிஜுவலாகவோ இல்லை குரூப்லேயோ வந்து நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. எஸ்பிஓவில் இனிமேல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா சொன்ன டேட் டைமுக்கு தான் க்ரெடிட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து Sbo வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இது வந்து நம்புறவங்களுக்கு மட்டும்தான் கரெக்டான விதத்தில் போய் சேரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் சைட்லேருந்து நம்ம ஒர்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான கன்ஃபர்மேஷன் வந்து கிடச்சிருச்சு அப்படின்னா இம்மிடியட்டாக Sbo வந்து ரன் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான Sbo பற்றின அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் ஜென்ரல் யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இன்ட்ரெஸ்ட் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இம்மிடியட்டாக வரும். Thank you. Hi friends.